இதுதான் என் அழகான வீடு.
டேய் சக்திவேல், வீட்டில் இருக்கியாடா?
யாரு? Oh my god, my best friend.
பாலைஸ் கப்பைஸ் கோனாய்ஸ்.
மச்சான் ஒரு கோணை சைடு வா.
ஹலோ தம்பி, ஐஸ் வேணுமா?
ஆமா அங்கிள்.
யாரும் பார்க்கலையே.
அங்கிள் ஒரு கோன் ஐஸ் ஒரு கப் ஐஸ் கொடுங்க.
ஐஸா வேணும்?
அம்மா காப்பாத்துங்க.
ஆ, உப்பு பாட்டா மாட்டிக்கிட்டா. ஆ,
ஐயா ஒருவேளை பார்த்துட்டானோ? லைட் அட்டி பாப்போம்.
வந்த வேலை முடிஞ்சிருச்சு.
ஐயா என் நண்பனை ஒரு கிறுக்கு பையன் கிட்ட பண்ணிட்டான். எப்படியாவது காப்பாத்தணும். இதுக்குள்ளதான் கயிறு வச்சிருந்தேன். ஆ கிடைச்சிருச்சு. நண்பா, ஆரோய நண்பா, என் உடன்பிறா சகோதரா, இத வந்துட்டேன். இதை எடுத்துட்டு போ. எத்தனை என் நண்பனே கிட்னாப் பண்றியா? ஐம்பது கிலோ இருப்பான், எப்படி கிட்னாப் பண்ணிருப்பான்? சந்தேகப்படுற விஷயம் தான். இருந்தாலும் என் நண்பனை கிட்னாப் பண்ணிட்டியே, என் மனசுல வலிக்குதே. டாய் குச்சைஸ் மண்டையா, இது என்னது? மேப்பு. டேய் டப்பா தலையா,
ஆ தலைவரே, நீங்களும் வந்து மாட்டிக்கோங்க.
இந்த தலைவர் மாமா மச்சான் எல்லாம் ஃப்ரீ ஃபயர்ல மட்டும்தான். இது ஐஸ்கிரீம், இங்க வேண்டாம்.
ஓகே.
இருடா, இத வச்சு உன்னை போட்டுறேன். மரியாதையா வெளியே வந்துரு. நான் கொலை காண்ட்ல இருக்கேன், கொல்லாம விட மாட்டேன். என்னடா இது குச்சைஸ் தலைன்னு காணல? எங்கடா போன?
A few moments later.
மாமா ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தான்.
குடுப்பான்டா குடுப்பான், இங்க வாடா.
மரியாதையா என்கிட்ட வந்துடுற, மரியாதை இல்லாம வா.
இல்லனா ஏ பச்சக்க, ஏ பச்சக்க பச்சக்க பச்சக்க.
அம்மா என்னையும் அடிச்சு போட்டு தப்பிக்கிறியா?
டே அடிச்சு போட்டு தானே தப்பிக்க முடியும். நண்பர்களே, இதுக்குள்ளதான் என் உயிர் நண்பன் இருக்கான். அவனை காப்பாத்தணும்னா அதுக்கு ஒரு சாவி தேவை. அதை கண்டுபிடிக்கணும். அந்த மேப்பை யூஸ் பண்ணி தான் கண்டுபிடிக்கணும்.
அடுக்கு ஏன்டா ஒப்பாரி வைக்கிற?
இந்த சீனுக்கு ஒப்பாரி வச்சு ஆகணும்டா. நாம ஃபர்ஸ்ட் போற இடம் காவே. என்ன போட்டிருக்குன்னு தெரியலையே. டீ கடைக்கு போறோம். சின்ராசே வண்டி ஏறுறா.
ரெண்டா
என்னடா சவுண்ட் இது?
காஃபி கடை. இங்கிலீஷ் தெரியல, அதனால காஃபி கடை. காஃபி கடைக்கு வந்து சேர்ந்து விட்டோம்.
வந்துட்டோம். டிரைவர் நல்லா ஓட்டுனீங்க. இங்க எதுக்கு வந்திருக்கோம்னா குப்பை பொறுக்க வந்திருக்கோம். நான் ஒரு குப்பை பொறுக்கிங்க. என்ன விஷயத்த சொல்லணும், அந்த குல்பி தலையன் இங்க எங்கேயாவது தான் இருப்பான். அதுக்குள்ள இங்க இருக்க குப்பையை பூரா பொறுக்கிட்டு வாடியே போயிடணும். இதுக்குள்ளதான் ஒரு பேப்பர் துண்டு இருக்கும், அதை கண்டுபிடிக்கணும். டேய் நண்பா, கடைசியில என்ன குப்பையை பொறுக்க வச்சிட்டேடா. நண்பன் இருக்கா உயிரத்தான் கொடுப்பான், குப்பை பொறுக்க வைப்பான். இதுக்குள்ள ஒண்ணும் இல்ல, இதுக்குள்ள இருக்கான்னு பாப்போம். ஏ கிண்டு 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 கிண்டு, ஏ கிண்டு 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 கிண்டு.
டாய்
டேய் கம்முனுறா, நானே குப்பையை பொறுக்க வச்சிட்டாங்கன்னு கடுப்புல இருக்கேன்.
டாய் படிப்பேல.
ஐயோ குச்சை தலை பார்த்துட்டா.
போகாத.
ஏங்க மாடுலாம் கத்துதுங்க.
மாடல, நான் தான் பாட்டு படிச்சேன்.
நீ படிச்சுக்கினே இரு, நான் குப்பை பொறுக்கணும்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
அண்ணா ஒண்ணு இருக்கே, அத போய் கிண்டுவோம். ஏ கிண்டி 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 கிண்டி, ஏ கிண்டி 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 கிண்டி.
மாப்பிள
ஐயோ வந்துட்டான். இதான் கடைசி. ஏ கிண்டி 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 கிண்டி.
மச்சான்
டேய் இருடா, ஏங்க கிடைச்சிருச்சு. இத கொண்டு போய் இந்த மிஷின்ல போடணும். போட்ட உடனே ஒரு பத்து பைசா கொடுப்பாங்க, அதை எடுத்து வச்சுப்போம். ஐயோ
தலைவரே ஏன் அழுறீங்க?
என்னோட உயிர் நண்பனோட மதிப்பு வெறும் பத்து பைசா தானா? என்னால தாங்கிக்க முடியலங்க. அந்த நாய் அஞ்சு பைசா கூட தேராது, அதுக்கு ஏன் இவ்வளவு செலவு? நான் என்னத்த தேடிட்டு இருக்கேன்னா ஒரு ஆயில் டப்பா வேணுங்க, அதை தான் தேடிட்டு இருக்கேன். எங்க இருக்கே? என்னடா இது?
மெதுவா மெதுவா
பாடுறா பாடு. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம பார்க்கணும். இந்த ட்ரெஸ்ஸை கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்தது யார் இந்த இடத்துல ஒர்க் பண்ண போறான்னு காமிக்கும். ஏன்னா அந்த ரூமை திறக்கிறதுக்கே அவங்களோட கார்டு வேணும். அதுக்கு வந்து பேரை பார்த்து வச்சுக்கணும். பேரு ஜெசிகா. ஏன்னா அடுத்தது எடுக்க போறது அந்த கார்டை தான். எங்க அந்த ஆயில் டப்பா? ஓ my God, இந்த தான் இருக்கா? இது தெரியாம எவ்வளவு நேரம் தேடிட்டு இருந்தேன். ஓகே, எல்லாத்தையும் எடுத்துக்கின்னு அந்த வேனுக்கு போயிருவோம்.
எங்க அவன் எங்க அவள் தேடுத ஆசையால் ஓடிவா.
சாவு வீட்டுல ஒப்பாரி வைக்கிற மாதிரியே வைக்கான் மனுஷனாங்க அவன். அடுத்த area S T A L L stall. Correct தானே? இங்க ஒரு பொருள் இருக்கே, எடுத்துக்கிட்டு போயிடலாம். ஐயா நான் இங்க இல்ல.
எங்க? ஓ, இங்கதான் இருக்கியா?
ஐயா பண்ணி வாய பல்லு விளக்கல.
பல்லு வலிக்கு பத்து வருஷம் ஆகுது.
அட பாவி, அந்த குச்சை தலைய பல்லு விளக்கி பத்து வருஷம் ஆனதுனால அந்த கப்பு பிடிச்ச வாயை வச்சு என்ன மயக்கடைய வச்சுட்டான். ஃப்ரெண்ட்ஸ், கரெக்டா காலைல எழுந்த உடனே பல்லு விளக்குங்க, இல்லைன்னா என் நிலைமை தான் உங்களுக்கும். யாராவது இருக்கீங்களா? ஐயா சாமியா, யாராவது இருந்தா திறந்து விடுங்க. ஓ, லாக் பண்ணலையா?
கட்டவே இல்ல, போடா.
இங்க இருந்து தப்பிக்கணும்னா ஒரு பொருள் வேணும். ஏதாவது ஒரு பொருள் கொடுப்பாங்க, அதை வச்சு தப்பிக்கணும். நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஒட்டா டேப். அந்த டேப் வச்சு இதுல கட்டாயிருக்க ஒயரா ஒட்டணும். ஓகே, ஒட்டியாச்சு. இப்ப கதவு திறக்கும். வழி வந்து விட்டது. நான் தப்பிக்க வழி வந்து விட்டது. யாரும் இல்லையே, யாரும் இல்ல. ஆக்சுவலி இங்க வந்ததுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒரு பெட்ரோல் can எடுக்க தான் இங்க வந்தோம்.
மாப்பிள்ள வணக்கம்டா மாப்பிள்ள.
ஐயய்யா,
வாடா மாப்புள்ள, வாழா கொள்ளாட்டா புள்ள, வாலிபால் ஆடலாமா?
நீ தனியா போய் ஆடு. என்ன ஆளை காணல?
நீ இருக்கிறியா ஒலா கொட்டாயா?
ஐயோ அழுதே கொல்றானே. இங்க கேன் தான் இருக்கே, இதை எடுத்துக்கிட்டு ஓடிடலாம்.
சும்மா நடக்கிறியா டவுல கொட்டாயா?
பாட்டு பாடியே கொண்டு போல இருக்கே. ஓகே, இந்த கேனை போட்டுட்டு அடுத்ததா போகக்கூடிய ஏரியா கிளிக்காவு கிளிக்காவு. ஐயோ கிளிக் ஆக மாட்டேங்குது.
A few moments later.
சப்பா, எப்படியோ ஒரு ஆயிடுச்சு. அடுத்ததா நம்ம போகக்கூடிய ஏரியா பா பார்க்கிங் இல்லையே. ஐயோ அவசரப்பட்டு பார்க்கிங் அழுத்திட்டேன். அடுத்ததா நம்ம போகக்கூடிய ஏரியா பிளே கிரவுண்ட்.
விளையாட்டு மைதானம். இங்கிலீஷ் தெரியாது, அதான் விளையாட்டு மைதானம்.
பிளே கிரவுண்டுக்கு வந்துட்டோம். இங்க என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த கேன்ல பெட்ரோல் பிடிக்கணும். கேன் எடுத்துட்டு அந்த இருக்குல்ல அந்த ஒரு ஓட்டை, அந்த ஓட்டை கிட்ட போனோம்.
உசுரே நீதானே.
ஐயோ, அந்த கேனை அதுல போட்டுட்டு நம்ம எடுத்தோம்ல காயினு பத்து பைசா, அதை எடுத்துக்கின்னு அந்த தெரியுதுல வெண்டிங் மிஷினு அங்க போவோம். காயினை உள்ள போட்டுக்கின்னு இந்த பட்டனை அழுத்துனா ஒரு கண்ணு கொடுப்பாங்க. அந்த கண்ணை எடுத்துக்கின்னு இந்த வேனுக்குள்ள போட்டுடணும். எதுக்கும் தேவைப்படலாம். ஓகே, இப்போ அந்த ஆயில் கேனை எடுத்துட்டு அந்த ஓட்டை கிட்ட போனோம்.
உசுரே.
இந்த ஆயில் கேனை எடுத்துக்கிட்டு இந்த ஓட்டைக்குள்ள போயிடணும். என்ன அமைதியா இருக்கே
ஐயோ
நினைச்சேன்டா. ஏங்க ரொம்ப பழமையான கொகை போல இருக்கு. வழியில யாரா கேட்ட கொண்டு வச்சது? இந்த ஆயில் can எடுத்தது காரணமே இதுக்குதான். ஆயில் போட்டா கேட்டு விழுந்துரும். அப்புறம் வந்த வழியே போய் அந்த பெட்ரோல் can எடுக்கணும். எடுத்துக்கின்னு திரும்பவும் உள்ள போனோம். இந்த பக்கத்துல இருந்து அந்த பக்கம் வரணும். எப்படியோ வந்துட்டான். இங்க பாத்தீங்கன்னா பெட்ரோல் பிடிக்கிற பல்க் இருக்கும். அதுல போய் பெட்ரோல் பிடிக்கணும். Petrol petrol petrol. ஓஹோ, ஒரிஜினல் எஃபெக்டா? பெட்ரோல பிடிச்சுக்கின்னு மறுபடியும் வந்த வழியே போனோம்.
அம்மாடி,
அழுதே கொன்றான் போல இருக்கே. அந்த பெட்ரோல் எடுத்து மறுபடியும் வண்டிக்குள்ள போட்டு ஒரு கீ எடுக்கணும். அதுக்கு திரும்பவும் பார்க்குள்ள போனோம். இந்த வாட்டி அந்த சுரங்கத்துக்குள்ள இல்ல, இந்த வழியா போனோம். ஏங்க இங்கதான் சுத்திக்கின்னு இருப்பான்.
மக்கா கிழங்கு டப்பா.
பாத்தீங்களா? இப்ப தாண்டா சரியா பாடுற.
B B B B B.
என்னடா வாய்ஸ் கிழிஞ்சு தொங்குது?
டா எங்கடா இருக்க?
தலைவரே, டேய் குச்சி தலையா, இங்க பாருடா. டேய் சோத்து போட்ட, டேய் கண்ணு தெரியாத காட்டெருமை, டேய் கரிச்சட்டி தலையா. ஏங்க கேட்கல, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். அப்படியே நைஸா நவுண்டுக்கலாம்.
ஆ, நீ இங்கதான் இருக்கியா?
கிழிஞ்சு போன சட்டி தலையா, இவ்வளவு நேரம் கத்தும் போது கேட்கல, சைலண்டா நவுண்டு போகும்போது கேக்குதா?
உன்னோட கால் சத்தம் கடிச்சு.
அது காதா இல்லனா கரிஞ்சு போன கார் டயரா?
தயவு செஞ்சு நின்னு விடு.
நிக்க முடியாது.
இது என்னோட கட்டளை.
கம்முனு பேரு இல்ல கட்டையை வச்சு அடிச்சிருவேன். எப்படியோ தப்பிச்சு இங்க வந்துட்டேங்க. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த வண்டிக்குள்ள ஏறி இந்த கார் டோரை திறந்து இதுல ஒரு மூணு லிவர் இருக்கா, இதுல நம்ம கரெக்டான லிவரை பிடிச்சி இழுக்கணும். ஃபர்ஸ்ட் லிவரை பிடிச்சி இழுப்போம். இழுத்துட்டு இந்த பட்டனை அழுத்தணும். ஏ பச்சைக்கே, என்ன எதுவுமே நடக்கல, ராங் பட்டன் போல. அடுத்த லிவர் கிளிக். என்னடா கேம் இது?
தலைவரே உங்களுக்கு விளையாட தெரியல.
என்னடா சொன்ன? இப்ப பாருடா, அழுத்துடா பட்டனை. பாத்தியா? டேய் ஃப்ரீ ஃபயர்ல ஒன் we six பண்ணிருக்கேன்டா. அவ்வளவு பெரிய ப்ரோ பிளேயர். இது புதுவிதமான ஒன் டேப். ஏய் இந்த ஏ பச்சைக்கே, ஏ பச்சைக்கே, என்னடா உட்கார்ற, எந்திரா.
நான் கடைசி.
ஓஹோ, இருடா வாரேன். ஏ டப்பு, ஏ டிப்பு, என்ன சாகலையா நீ? ஏ இந்தா செல்லம், இத வந்துட்டேன்.
தலைவரே நானு.
செல்லத்துக்கு என்ன ஆசை? ஏ இந்தா கோடே காலி. இதுல இருந்தே தெரிஞ்சிருக்கும் நான் எவ்வளவு பெரிய ப்ரோ பிளேயர்னு. ஓகே, இப்போ வந்து இந்த டோரை திறந்து வெளியே போனோம். என்ன போக மாட்டேங்குது? ஐயா, என்ன காப்பாத்த யாருமே இல்லையா? போய் போய் இந்த டப்பாக்குள்ள மாட்டிக்கிட்டேன்.
Two thousand years later.
நாங்களா யாரு அசால்ட்டா வெளியே வந்துருவோம். இப்போ வந்து ஒரு பைப்பை தூக்கி போட்டுச்சுல, அதுக்குள்ள போனோம்.
எங்க போனாலும் நானும் வருவேன்.
சாக போனா பின்னாடி வருவியா?
வருவேன்.
உண்மையாவே பைத்தியம் தான். இங்க நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா ஒரு கீ எடுக்க. அந்த கீ வந்து ஒரு கோட்ல இருக்கும். இங்க எங்கேயாவது தான் இருக்கும். என்னது இது? இந்த இருக்கே, இதுக்குள்ள சாவி இருக்கும். இந்த இருக்குல்ல, கிடைச்சிருச்சுல ஆபீஸ் கீ. இதை எடுத்துக்கினே நம்ம வந்த வேனுக்கு ஓடிடணும். நண்பா இதோ வந்துட்டேன். அடுத்ததா நம்ம போகக்கூடிய இடம் பார்க்கிங்.
அடுத்த இடம் வாகனங்களை நிறுத்தும் இடம். இங்கிலீஷ் தெரியாது, கண்டுக்காதீங்க.
தலைவரே, சொன்ன இடம் வந்துருச்சு, இறங்குங்க.
நல்லா கார் ஓட்டுற மேன் நீ. இங்க வந்ததா இந்த சாவி எடுத்துக்கினே இந்த இடத்துல ஒரு ஆபீஸ் ரூம் இருக்கும். அதை நீங்க கண்டுபிடிக்கணும். எங்க வேணாலும் இருக்கும். தூண்ல இருக்கும், துரும்பிலும் இருக்கும். அதை நம்ம தான் தேடி கண்டுபிடிக்கணும். இங்க தானே எங்கேயோ உண்டு. சரி, இந்த வழியா போ. சட்டி தலையை பாத்திர போறான்.
மாப்பிள்ள வணக்கம்டா மாப்பிள்ள.
ஆ, இங்கதான் இருக்கியா?
எனக்கு என்ன உன் மூஞ்சில முழிக்கணும்னு ஆசையா? நாயே, நான் போற வழியில ஏன் நீ வர?
அடங்காத அசுரண்ணா, அதுக்கப்புறம் தெரியாது.
சரி, ஏ சுவாய், கண்ணே தெரியாது, பின்ன பாட்டு எப்படி தெரியும்? எப்படியே தப்பிச்சு வந்துட்டோம். சீக்கிரம் என் உயிர் நண்பனை காப்பாத்தணும். எதுக்காக காப்பாத்த இவ்வளவு போராடுறேன்னா ஒரு காரணம் இருக்கு. மனசுக்குள்ளே வச்சிருந்த காரணம் உங்ககிட்ட இப்ப சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி ஆபீஸ் ரூம் கண்டுபிடிக்கலாம். இந்த இருக்கே நோட்டீஸ், எம்ப்ளாயிஸ் ஒன்லி. உள்ள போலாம். உள்ளதான் நான் சொன்ன கார்டு இருக்கும். அந்த கார்டு எடுக்கணும். இந்த பொட்டிக்குள்ளதான் இருக்கும் போல. ஆ, இந்த இருக்கு. நம்ம அந்த டீ கடையில என்ன பேர் பார்த்தா ஜெசிகா. அப்போ நம்ம ஜெசிகான்னு இருக்க கார்டு தான் எடுக்கணும். இதோ இருக்கு. ஓகே, எடுத்தாச்சு. எடுத்துட்டு நம்ம வேனுக்கு வந்துடணும். வேனுக்கு வந்ததும் மறுபடியும் டீ கடைக்கு போகணும். டீ கடைக்கு வந்ததும் கிச்சனுக்குள்ள போய் இந்த கார்டை யூஸ் பண்ணதுக்குன்னு ஒரு மிஷின் இருக்கும். அதை ஸ்வைப் பண்ணலாம். திறந்துருச்சு. இப்ப நேரா இதுக்குள்ள இறங்கிடலாம். ஓகே, இறங்கியாச்சு. இங்கதான் அந்த சாவி இருக்கும். அதை தேடணும். இந்த இருக்கு சாவி, ஸ்டோரேஜ் கீ. இந்த கீ எடுத்துட்டு மறுபடியும் வேனுக்கு போயிடணும்.
வெளியே வந்துதான் ஆகணும். என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்கவே முடியாது.
யார்கிட்ட பேசுறான்? கீ எடுத்துட்டு அடுத்த ஏரியா பார்க்கிங்.
கார் நிறுத்தும் இடம். இங்கிலீஷ் தெரியாது, அட்ஜஸ்ட் கரோ.
எப்படியோ வந்தாச்சு. இப்ப அடுத்தது என்ன பண்ணணும்னா இங்க இருந்து ஒரு காரை எடுத்துட்டு போகணும். அதுக்கு வந்து உண்டிகோல் வேணும். இந்த சாவி அதுல போட்டு வேன்ல போய் அந்த உண்டிகோலை எடுத்துட்டு அதை இடத்துக்கு வந்துடலாம். இந்த உண்டிகோலை வச்சு இன்னைக்கு அதெல்லாம் இல்ல, இதுல ஒரு சுவிட்ச் இருக்கு.
அவனை அடிக்க போறீங்களா?
கரெக்டா அந்த சுவிட்சில குறி வச்சு கொஞ்சம் வெயிட் பண்ணி பதக்குன்னு அடிச்சிடணும். பாத்தீங்கன்னா தெரியும் சட்டர் திறக்குதா. இப்ப அடுத்ததா என்ன பண்ணணும்னா மறுபடியும் வேனுக்குள்ள போய் நம்ம எடுத்தோம்ல பெட்ரோல், அதை எடுத்துக்கினே அந்த காரை நோக்கி போகணும். என்னடா கார் இது? வீட்டுல கிடக்குற சொப்பு சாமா மாதிரி இருக்கு. இதுக்குள்ள பெட்ரோலை ஊத்தணும். ஏன் ஊத்து ஊத்து நல்லா ஊத்து. ஊத்திட்டு நம்ம கீழே தூக்கி போட்டோமா கீ, அதை எடுத்துக்கின்னு இந்த கீழே இருக்கல ஒரு நம்பரு, அந்த குடோனுக்கு நம்ம போகணும். இருநூத்தி பன்னெண்டு.
மாசி மாசம்டா, எட்டி மேல தாளண்டா,
இருநூத்தி இருபத்தி நாலு இருபத்தி ரெண்டு நம்ம தேடுறதுங்க. அந்த சைடு போய் பார்ப்போம். இங்க என்ன நம்பர் இருக்கு? இருநூத்தி முப்பத்தஞ்சு. இதுதான். சாவியை போட்டு ஓபன் பண்ணிடலாம். டான் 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 டா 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 டா. சீக்கிரம் ஓபன் ஆகி தொலை, குச்சை சிலை வந்துருவான். இங்க ஒரு பொருள் இருக்கு, கட்டிங் பிளேயர். இதை எடுத்துக்கின்னு அங்க ஒரு கார் நின்னுச்சுல, அங்க போயிடலாம். இப்ப இந்த காரை எடுத்துக்கின்னு ஒரு இடத்துக்கு போகணும். டா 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 டா. என்ன அந்த எரும மாடை காணவே இல்ல. நேரம் இங்க வந்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி மோதிரணும். இதை உடைச்சாதான் உள்ள போக முடியும். இப்போ வாங்க உள்ள போலாம். பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா போனோம். ஏன்னா நம்ம உயிரை பறிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இங்க இருக்கு. இங்க வந்த உடனே இந்த குடோனை ஓபன் பண்ணணும். சீக்கிரம் ஓபன் ஆகு. அந்த பல்லு விளக்காத பரதேசி வந்துரும். ஓகே, இப்போ உள்ள போலாம். இப்போ இந்த ஒயரை கட் பண்ணணுமா? கட் பண்ணியாச்சு. என்ன எல்லாம் உடஞ்சு உழுது? ஓகே, குதிக்கலாம். ஏங்க இந்த இடம் அந்த குச்சை ஸ்தல இடமா தான் இருக்கணும். இங்கதான் அந்த சாவி இருக்கணும். அதை வேற தேடணுமா? எங்க இருக்கும்? இந்த இருக்குல்ல அந்த கபோர்டு, இதுக்குள்ளதான் இருக்கும். ஆனா தெரியாத மாதிரியே தேடணும். ஒருவேளை அந்த பொட்டிக்குள்ள இருக்குமா? கிடைச்சிருச்சு.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
நண்பா, ஆறு உயிர் நண்பா, அருமையான சகோதரா, இதோ வந்துட்டேன். அண்ணா ஒரு ஏணி இருக்கு, இத வச்சு மேல போயிடலாம். நட்பே ஒரு கோயில் அது. இந்த கீ எடுத்துக்கின்னு நம்ம காருக்கு வந்துடணும். யாரும் இல்லையே, யாரும் இல்ல. நண்பா இதோ வந்துட்டேன். அடுத்ததா போகக்கூடிய இடம் வீட்டுக்கு.
அடுத்த இடம் ஹவுஸ். இந்த ஒண்ணுதான் இங்கிலீஷ் தெரியும்.
ஆ டேய் மச்சான், நான் எங்கடா இருக்கேன்?
கூண்டுக்குள்ள பார்க்க சோத்து முட்டை மாதிரி இருக்கான். என்னடா பார்வை?
டேய் சக்திவேல், காரை விட்டு இறங்கிடலாம்டா.
டேய் கார் போயிட்டு இருக்கு, இறங்காத.
ஆ பச்சைக்கு.
என்னது பச்சைக்கா?
யாரும் என்கிட்ட தப்ப முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
யாரா அந்த பைத்தியக்காரன்? தப்பிச்சது கூட தெரியாம இருக்கான்.
டேய் ஆறு உயிர் நண்பா, ஹாப்பி பர்த்டே டு you. என்னை காப்பாத்துனல, இந்த மிக்சியை வச்சுக்கோ.
உயிரை கொடுத்து காப்பாத்துறதுக்கே பழைய இரும்பு கடையில இருந்து மிக்சி எடுத்து கொடுக்குற. அடுத்த வாட்டி பாடுறேன், மாட்டி விடுறேன். அந்த நாளை இப்ப கூட என்னால மறக்க முடியல. அந்த சோத்து மூட்டையை காப்பாத்துனது என் மனசுக்குள்ளே நிக்குது. போயிட்டு வரேன், பார்ட் டூல பார்க்கலாம். ஓகே गाइस, இந்த கேம்ப்ல உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம இன்ஸ்டாவை ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, போயிட்டு வரேன், பாய்.